السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பின் முதல் பாடமாக நாம் பார்க்க இருப்பது சில்சிலா அல் ஃபதாத்துல் முகல்லஃபா, கடமை சுமத்தப்பட்ட இளம் பெண்மணி. மாலஹா ஒமா அலைஹா, அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய கடமை என்ன, அந்த பெண் தனக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அந்த பெண் மற்ற மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அந்த பெண் மீது உண்டான கடமைகள் என்ன. பாரக்கல்லா ஃபீக்கும். கடந்த வகுப்பில் இந்த தொடரின் முதல் தொடராக பல விஷயங்களை தெரிந்து கொண்டோம். முகல்லஃபா என்றால் யார்? முகல்லஃபா அப்படின்னு சொன்னால் கடமை சுமத்தப்பட்ட பெண்மணி. அல் ஃபதாத் வந்திருக்கிறனால இளம் பெண். எப்போ ஒரு பெ ஒரு பெண் குழந்தை இளம் பெண்ணாக மாறுகிறார்களோ, இளம் பெண்ணாக வருகிறார்களோ, அதிலிருந்து மௌத்து வரைக்கும் கடமை சுமத்தப்பட்ட பெண்மணியாக அவங்க ஆகிவிடுகிறார்கள். மேலும் இந்த பாடத்தின் இந்த பாடமாகிறது பெண்மணிகளுக்காக தயார் செய்யப்பட்ட பாடமாக இருந்தாலும் இது இளம் இளம் வயதை அடைந்த ஆண் மகனுக்குமான பாடமும் தான். அவங்களுக்கான என்னென்ன கடமைகள் இருக்கிறதோ அதை அவர்கள் அறிந்து செயல்படுவது அவசியமாகும். பாரக்கல்லா ஃபீக்கும். கடந்த வகுப்பில் முகல்லஃபா கடமை சுமத்தப்பட்ட பெண்மணி யார்? ஆக்கிலா அறிவாளியாக இருக்க வேண்டும், முஸ்லிமாக இருக்க வேண்டும், பாலிகாவாக இருக்க வேண்டும், வயதுக்கு வந்த பெண்ணாக இருக்க வேண்டும், அல்லாஹுடைய கடமைகளை செய்வதற்கான ஆற்றல் பெற்றவளாக இருக்க வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் அறிந்து கொண்டோம். அல்லாஹு தஆலா ஏன் இவ்வாறான கடமைகளை அந்த பெண் மீது சுமத்திருக்கின்றான் என்றால், சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய தகுதி உள்ளவளாக, சொர்க்கம் செல்வதற்கான தகுதி உள்ளவளாக அவள் ஆக வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தஆலா இந்த இபாதாத்துகளை, வணக்கங்களை அவள் மீது கடமையாக சுமத்திருக்கின்றான். அந்த பெண்மணி தனக்கு செய்ய வேண்டிய இபாதாத்துகள், அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய இபாதாத்துகள், தனக்கு செய்ய வேண்டிய கடமைகளின் மூலமாக உண்டான வணக்கங்கள், மற்ற மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் உள்ள வணக்கங்கள் என்று மார்க்கம் வகைப்படுத்தி இருக்கின்றது. அவற்றை இளம் பெண் கற்று தன்னுடைய வாழ்நாளில் செயல்படுத்துவது அவசியமாகும். இதே போலதான் ஒரு ஆண் மகனும் இளம் வயதை அடைந்துவிட்ட ஒரு இளைஞன் இந்த சட்டங்களை கற்று தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவது அவசியமாகும். கடந்த வகுப்பில் நாம் ஒரு விஷயத்தை நினைவுபடுத்தினோம். மிக வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் என்னன்னா, கடமை எப்போது அவர்கள் மீது சுமத்தப்படுகிறதோ அந்த வயதில் தான் பெரும்பாலான பெற்றோர்கள் படிப்பு இருக்குது, நீ படிப்பை பாரு, தொழுகையெல்லாம் பிரச்சனை இல்லை, நோன்பு வைக்காட்டியும் பரவாயில்லை, உனக்கு காலேஜ் இருக்குது, அது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளம் வயது ஆண் மகனை அல்லது பெண் மகளை வீணடித்து விடுவதை நாம் பார்க்கிறோம். கண்டிப்பாக இப்படியான பெற்றோர்கள் அல்லாஹ் பயந்து கொள்ள வேண்டும். எப்போது தன்னுடைய மகன் மகள் இளம் வயதை பருவ வயதை நெருங்கி விட்டார்களோ அதிலிருந்து மார்க்க சட்டங்களை, அவர்கள் மீது உண்டான கடமைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும். அவர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் இப்படி வாழ வேண்டும் என்ற முறைகளையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்க்க இருப்பது هل تعذير المكلفة على تفريطها؟ هل تعذير المكلفة கடமை சுமத்தப்பட்ட பெண்மணி காரணம் சொல்ல முடியுமா? காரணம் காட்ட முடியுமா? தங்கடம் சொல்ல முடியுமா? சாக்கு போக்கு சொல்ல முடியுமா? அலா தஃப்ரீத்திஹா ஃபி தஅல்லுமில் இபாதாத்தில் வாஜிபத்தி அலைஹா, அவள் மீது கடமையான வணக்கங்களை கற்றுக்கொள்வதில் அவள் அலட்சியமாக இருந்துவிட்டதின் காரணமாக, அலட்சியமாக இருந்துவிட்டதற்கு காரணங்களை, சாக்கு போக்குகளை சொல்ல முடியுமா? மஅ குத்ரத்திஹா அலைஹி, அந்த வணக்கங்களை கற்றுக்கொள்வதற்கான ஆற்றல் இருந்தும், அந்த பெண்ணுக்கு வணக்கங்களை கற்றுக்கொள்வதற்கான செய்வதற்கான ஆற்றல் இருந்தும் அதை கற்றுக்கொள்ளாமல் விட்டுவிட்டதற்காக, அதை கற்றுக்கொள்ளாமல் அலட்சியமாக இருந்ததற்காக அந்த கடமை சுமத்தப்பட்ட பெண்மணி காரணம் சாக்கு போக்கு சொல்ல முடியுமா? மஅதிக்ரி தலீல், ஆதாரத்தை கூறுவதுடன் அந்த விஷயத்தை தெளிவுபடுத்து அப்படின்னு சொல்றாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதற்கான பதில், லா தஅதிருல் முகல்லஃபது அலா தஃப்ரீதிஹா ஃபில் இல்மி மஅ குத்ரதிஹா அலைஹி. கடமை சுமத்தப்பட்ட பெண்மணி அவள் மீது சுமத்தப்பட்ட கடமைகளை கற்றுக்கொள்வதற்கான ஆற்றல் இருந்தும் கற்றுக்கொள்ளாமல் விட்டுவிட்டதற்காக காரணங்களை சாக்கு போக்குகளை சொல்ல முடியாது. வத்தலீல், அதற்கான ஆதாரம் மிக முக்கியமான ஒரு விஷயம். எனக்கு படிப்பு இருந்தது, என்னால அது இருந்தது, ஒர்க் இருந்தது, அதனால நான் கற்றுக்கொள்ள முடியல என்றெல்லாம் சாக்கு போக்கு சொல்ல முடியாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கண்டிப்பாக ஆற்றல் உள்ளவங்க கற்றுக்கொள்ளணும். புத்தி சுவாதீனம் இருக்குது அப்படின்னு சொன்னா அவங்க கற்றுக்கொள்ள வேண்டும், ஆற்றல் உள்ளவங்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான ஆதாரம், فعن أبي هريرة رضي الله عنه, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அன்ன ரசூல் அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹலல் மஸ்ஜித, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் நுழைந்தார்கள். அப்போது ஃபதஹல ரஜுலுன், இன்னொரு மனிதரும் நுழைந்தார். ஃபஸல்லா, அவர் தொழுதார். தொழுகை முடித்துவிட்டு சும்ம பிறகு ஜாஅ ஃபஸல்லம அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து சலாம் கூறினார். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் கூறினார். ஃபரத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த மனிதருக்கு நபி அவர்கள் சலாத்திற்கு பதில் சொன்னாங்க. சொல்லிவிட்டு ஃபகால சொன்னாங்க அந்த மனிதரிடத்துல, இர்ஜி ஃபஸல்லி, திரும்ப போங்க, போய் திரும்ப மீண்டும் தொழுங்க. ஏன்னா ஃபஇன்னக லம் துஸல்லி, நீங்க தொழவில்லை, சரியாக தொழவில்லை. நபி அவர்கள் இப்படி சொன்ன உடனேயே அந்த மனிதர் மீண்டும் திரும்ப போய் ஃபஸல்லா தொழுதார். தொழுகை முடித்துவிட்டு சும்ம ரஜஅ ஃபஸல்லம அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இரண்டாவது தடவையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சலாம் கூறினார். ஃபகால, அப்போது நபி அவர்கள் மீண்டும் அந்த மனிதத்திலே சொன்னார்கள், இர்ஜி, திரும்ப போங்க, ஃபஸல்லி, நீங்க மீண்டும் தொழுங்க, ஏனென்றால் ஃபஇன்னக லம் துஸல்லி, நீங்கள் தொழவில்லை. இப்படியே தலாத்தன் மூன்று தடவைகள் நடந்தது.
மூன்றாவது தடவை இப்படி நடந்த போது ஃபகால, அப்ப அந்த மனிதர் சொன்னார், வல்லதி பஅஸக பில் ஹக், சத்தியத்தை கொண்டு உண்மையை கொண்டு உங்களை அனுப்பி வைத்தானே அத்தகைய மீது நான் சத்தியமிட்டு சொல்கிறேன். ஃபமா உஹ்சினு கைரஹு, இது அல்லாமல் என்னால் அழகாக செய்வதை நான் அறியவில்லை. அதை விட இதற்கு முன்னால் நான் தொழுத இந்த நிலையை விட அழகாக என்னால் செய்ய முடியவில்லை. ஃப எனவே அல்லிம்னி, எனக்கு கற்றுத்தாருங்கள். சுப்ஹானல்லாஹ், எனக்கு கற்றுத்தாருங்கள். மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்ப நபி அவர்கள் நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் தடவை தப்பு செய்யறாங்க, சரி அவர் தெரியல பரவாயில்ல பின்னால வந்துடும் விட்டு விடல, திரும்ப போய் செய்யுங்க. ஏன்னா திரும்ப செய்யும் போது ஒரு கால் மறந்ததை சரியா செய்யலாம் என்ற அடிப்படையில் நபி அவர்கள் அனுப்பி வைக்கிறாங்க. திரும்ப போய் அதே மிஸ்டேக் வருது. சரி மீண்டும் ஒரு முறை செய்யுங்க, கவனம் வந்து அழகா செய்யலாம் என்று அனுப்பி வைக்கிறாங்க. மீண்டும் அதே மிஸ்டேக் வருது, தவறு வருது. பிறகு அந்த மனிதர் கற்றுத்தர நபி அவர்களிடத்திலே என்ன செய்யறாங்க, வேண்டுகோள் வைக்கிறாங்க. எனவே ஃபஅல்லிம்னி, எனக்கு கற்றுத்தாருங்கள். அப்ப கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த செய்தி அறிவிக்கிறது. உடனே நபி அவர்கள் கால அந்த மனிதருக்கு கற்றுக் கொடுத்தார்கள். சொன்னார்கள், இதா கும்த இலா ஸலாஹ், தொழுகைக்காக நீர் தயாரானால் எழுந்து நின்றால் ஃபகப்பீர், தக்பீர் சொல்லுங்க, அல்லாஹு அக்பர், தக்பீர் கட்டுங்க. சும்ம பிறகு இக்ரா மா தயஸ்ஸர மஅக் மினல் குர்ஆன், குர்ஆனிலிருந்து உங்களிடத்தில் மனப்பாடமாக இருக்கக்கூடிய எது இலகுவாக தெரியுமோ முடிந்ததை ஓதுங்கள். உங்களுடன் மனனமாக இருக்கக்கூடிய குர்ஆன் வசனங்களில் மா தயஸ்ஸர முடிந்ததை என்ன செய்யுங்க, ஓதுங்க, முடிந்த அளவு ஓதுங்க. சும்ம பிறகு இர்கஅ ருக்கு செய்யுங்கள். ஹத்தா ததும இன்ன ராக்கிஅன், ருக்கு செய்தவராக இருக்கும் நிலையில் மன நிறைவு ஏற்படும் வரை நீங்கள் செய்யுங்கள். அப்படியே ருக்குல பரபரப்பு இருக்கக்கூடாது, ருக்குல ஒரு மன நிறைவு வரும் வரை நீங்கள் ருக்கு செய்யுங்கள். சும்ம இர்ஃப, பிறகு உங்களுடைய தலையை உயர்த்துங்கள். ஹத்தா தஅ்ததில காயிமன், நேராக நிற்கும் வரை. சும்ம பிறகு உஸ்ஜுத், சஜிதா செய்யுங்கள். ஹத்தா ததும இன்ன சாஜிதன், சஜிதா செய்யும் நிலையில் மன நிறைவு ஏற்படும் வரை, உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும் வரை சஜிதா செய்யுங்கள்.
பிறகு இர்ஃப, அதிலிருந்து உங்களுடைய தலையை உயர்த்துங்கள். ஹத்தா தத்மஇன்ன ஜாலிசன், உட்கார்ந்தவராக நீங்கள் மன நிறைவு அடையும் வரை நீங்கள் என்ன செய்யுங்கள், சிறு இருப்பிலே அமருங்கள். சும்ம பிறகு உஸ்ஜுத் ஹத்தா தத்மஇன்ன சாஜிதா, பிறகு சுஜூதுக்கு செல்லுங்கள். சுஜூதிலே சுஜூ செய்தவராக மன நிறைவு அடையும் வரை சுஜூ செய்யுங்கள். நீங்கள் மன நிறைவு அடையும் வரை, உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும் வரை சுஜூது செய்யுங்கள். சும்ம பிறகு இஃஅல் ذَلِكَ ஃபீ ஸலாத்திக குல்லிஹா, இதே போல இஃஅல் ذَلِكَ இதை நீங்கள் செய்யுங்கள். ஃபீ ذَلِكَ குல்லி ஃபீ ஸலாத்திக குல்லிஹா, உங்களுடைய தொழுகை அனைத்திலும் இதே போல நீங்கள் செய்யுங்கள் என்று நபி அவர்கள் கற்றுக் கொடுக்கிறாங்க. சரி வேலை இருக்குது, சரி தெரியல, பரவாயில்ல பின்னால வந்துடும் நபி அவர்கள் அனுப்பி வைக்கல, அது கற்றுக் கொடுக்குறாங்க. சரியாக ஆகும் வரை திரும்ப செய்யுங்க, திரும்ப செய்யுங்க என்று நபி அவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த கவனத்தை ஏற்படுத்துறாங்க. பின்னால வந்துடும், பரவாயில்ல பின்னால வந்துடும் அப்படி நம்ம நினைத்து பல விஷயங்களை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்காம விட்டு விடுகிறோம். சில பெற்றோர்கள் என் பிள்ளை இப்பதான் சின்ன பிள்ளையா இருக்குது, பின்னால வந்துடும் பின்னால வந்துடும் சொல்லிட்டு கற்றுக் கொடுத்தால் இலகுவாக வந் வரக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் கற்றுக் கொடுக்காம அலட்சியப்படுத்துறாங்க. அப்படி செய்யக்கூடாது. நம்ம அடிக்கவோ துன்புறுத்தவோ செய்யல, இது சரியானது இது செய்யுங்கம்மா, இது தவறானது இது செய்யக்கூடாது என்று பண்படுத்துதல். அல்ஹம்துலில்லாஹ் அது பின்னால வந்துடும் அவங்களுக்கு சொல்ல சொல்ல. இந்த ஹதீஸ் தெரியவில்லை என்று ஒதுங்கி கொள்ள முடியாது, தப்பிக்க முடியாது, சாக்குப்போக்கு சொல்ல முடியாது. மாறாக கற்றுக்கொள்ள வேண்டும், தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்தி காட்டுகிறது. ரவாஹுல் புகாரி ஃபி சஹீஹி, இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களின் சஹீஹான நபிமொழி தொகுப்பிலே ஏழ் எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அஷ்ஷாஹிது மினல் ஹதீத், இந்த ஹதீஸிலிருந்து கிடைக்கக்கூடிய சாட்சி சான்று, அன்ன அலல் முகல்லஃப, கடமை சுமத்தப்பட்ட பெண்மணியின் மீது, அந்த தஅல்லம அவாமிர் அல்லாஹ், அல்லாஹுடைய கட்டளைகளை கற்றுக்கொள்வது கட்டாயமாகும் என்பது இந்த ஹதீஸ் மூலமாக கிடைக்கக்கூடிய சான்றாகும். லிதஅமல பிஹா, அல்லாஹுடைய கட்டளைகளை அவள் செயல்படுத்துவதற்காக. வலா தஅதிரு பில் ஜஹ்லி இன் ஃபரத் இன் ஃபரதத் ஃபி தஅல்லுமி அவாமிரில்லாஹ், அல்லாஹுடைய கட்டளைகளை கற்றுக்கொள்வதில் அவள் அலட்சியமாக விட்டு விடுவாளேயானால், எனக்கு தெரியாது என்று அறியாமையை கொண்டு அவள் காரணம் காட்ட முடியாது, தங்கடம் சொல்ல முடியாது, சாக்கு போக்கு சொல்ல முடியாது, ஒன்றும் சொல்ல முடியாது. எனக்கு தெரியல என்று சொல்லி தப்பிக்க முடியாது. அல்லாஹுடைய கட்டளைகளை கற்றுக்கொள்வது கடமை சுமத்தப்பட்ட வயதுக்கு வந்த ஆண் பெண் மீது கட்டாயமாகும், ஆற்றல் உள்ளவங்க. அடுத்து وَهَلْ تُلْزَمُ الْمُكَلَّفَةُ إِذَا لَمْ تَقْدِرْ عَلَى الْأَمْرِ الَّذِي كُلِّفَتْ بِهِ. கடமை சுமத்தப்பட்ட பெண்மணி இதா லம் தக்திர் அலல் அம்ரில்லதி குல்லிஃபத் பிஹி, எதை செய்யுமாறு கடமை சுமத்தப்பட்டுள்ளாலோ அப்படியான காரியத்தை செய்வதற்கு, செயலை செய்வதற்கு, கட்டளை செய்வதற்கு இதாலம் தக்திர் ஆற்றல் பெறவில்லையானால், ஆற்றல் பெறாத சமயத்திலும் அந்த கட்டளையை செய்வது கடமை சுமத்தப்பட்ட பெண்மணி மீது அவசியமாகுமா? அவசியமா? ஆற்றல் இல்லை, ஆற்றல் அந்த அந்த கட்டளை செய்வதற்கான ஆற்றல் இல்லாத போதும் அந்த கட்டளை செய்வது அவசியமாகுமா என்றால் லா, இல்லை, அவசியமாகாது. லா துல்சமு அல் முகல்லஃபத்து, கடமை சுமத்தப்பட்ட பெண்மணியின் மீது அவசியம் ஆகாது. இதாலம் தக்திர் அலல் அம்ரில்லதி குல்லிஃபத் பிஹி, எந்த கட்டளையை கொண்டு அவள் கடமை சுமத்தப்பட்டுள்ளாலோ அந்த கட்டளையை, அந்த காரியத்தை செய்வதற்கு சக்தி பெற அவள் சக்தி பெறவில்லை என்றால் அவள் மீது அது அவசியமாக ஆகாது. வயஸ்குது அன்ஹா அல் ஹுக்மு தக்லீஃபியு, கடமை சுமத்தப்பட்ட அந்த சட்டமானது அவளை விட்டும் விழுந்துவிடும். அந்த சிரமம் கொடுக்கப்பட்ட அந்த சட்டமானது அவளை விட்டும் விழுந்துவிடும். ஃபல்லாஹு அஸ்ஸ வஜல், அல்லாஹு தஆலா லா யுகல்லிஃபுல் இன்சான் ஷைஅன் லா யஸ்ததீஉ அலைஹி ரஹ்மத மின்ஹு பிஹி. அல்லாஹு தஆலா மனிதனுக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டான். எந்த ஒரு லா யுகல்லிஃபு லா யுகல்லிஃபுல் இன்சான ஷைஅன் லா யஸ்ததீஉ அலைஹி, மனிதன் எதை செய்ய முடியாதோ அப்படியான எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒன்றையும் மனிதனுக்கு அல்லாஹ் கொடுப்பதில்லை, சிரமமாக கொடுப்பதில்லை, கடமையாக சுமத்துவதில்லை. ரஹ்மத்த மின்ஹு பிஹி, அவன் புறத்திலிருந்து அந்த அடியார் மீது கொண்டுள்ள கருணை, அன்பு, இரக்கத்தின் அடிப்படையில், இரக்கத்தின் காரணமாக அல்லாஹு தஆலா கூறுகிறான். கால தஆலா லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. அல்லாஹு தஆலா எந்த ஒரு ஆத்மாவிற்கும் அதனுடைய சக்திக்கு ஏற்றவாறே தவிர சிரமம் கொடுப்பதில்லை, கடமை சுமத்துவதில்லை.
இப்போ அவங்களால செய்ய முடியலைன்னு சொன்னால் அது அவங்க அவங்க மேலே அவசியமாக ஆகாது. புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க, அதே போல் உதாரணத்திற்கு நோயாளியாக இருக்கிறாங்க, அதே போல் வந்து ஓ இப்போ மாதவிடாய் போன்ற நிலைகள் வந்து விட்டால் அவங்களுக்கு என்ன கடமை இல்லை, தொழுகை கடமை இல்லை, நோன்பு வைப்பது நோன்பு வைப்பது அவங்க மேலே கூடாது. இது போல மத்தா அடுத்த பாடம் மத்தா எபுத உ சின்னு தக்லீஃப். இன்ஷா அல்லாஹ் இந்த ஏழாவது பக்கத்திலிருந்து அடுத்த வகுப்பில் நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இன்றைய வகுப்பில் நாம் பார்த்த மிக முக்கியமான தகவல், கடமை சுமத்தப்பட்ட பெண்மணி அவங்க ஆற்று அந்த வணக்கங்களை கற்றுக்கொள்வதற்கான ஆற்றல் இருந்தும் கற்றுக்கொள்ளாமல் விட்டு விட்டதற்காக எனக்கு தெரியாது என்று சாக்கு போக்குகளை சொல்ல முடியாது, கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டோம். அடுத்ததாக அல்லாஹ் கட்டளையிட்ட அந்த கட்டளை செய்வதற்கான ஆற்றல் இல்லை என்றால் ஆற்றல் இல்லாதவங்களுக்கு அந்த கட்டளை செய்வது அவசியமாக ஆகாது என்பதற்கான ஆதாரத்தையும் தெரிந்து கொண்டோம். சிறிய இடைவேளைக்கு பிறகு தௌபா நூலை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.